அரே என்னங்கோயா, நம்பில் தம்பி ரொம்ப டிலே பண்றான், நம்பில் அவசரம் மேல நிக்கிறான், பணம் கொடு.
அப்பா, நானும் எவ்வளோ இடம் கடன் வாங்கியிருக்கிறேன். ஆறு மாசம் கடன்காரங்கிட்ட வாங்கக்கூடாதுப்பா.
டேய் பெரிய தம்பி, குழந்தைய பாருடா, உன் மாதிரியே இருக்கு.
நீயே பாரு, எனக்கு எதுக்கு குழந்தை? பெத்தவங்கிட்டே கொடுத்து வந்த இடத்துக்கு போக சொல்லு, தொந்தரவு கொடுக்காதே.
அடப்பாவி, பெத்த குழந்தைகிட்ட கூட வாடா இப்படி பேசுவாங்க?
கழுத கூட தான் பெத்துக்குது, ஒண்ணு மாதிரி கையில வச்சுக்கிட்டா பாக்குது. போவிய.
அடா அப்பா, உனக்கு உலக விவகாரத்துக்கு சம்பந்தமே இல்லடா. நீ ஒரு மனுஷன் ஆட்டம். உங்ககிட்ட வந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன் பாரு.
யோ, டேய், போய் பணத்தை பிடி, நீங்கள் பணம் போ.
ஆ சுக்ரியா சுக்ரியா, நம்பில் வராங்கோயா.
சே சே சே, இந்த கடங்கார பசங்க தொல்லை தீர்ந்ததுப்பா. ஏண்டா வேற ஏதாவது பணம் இருக்கா செலவுக்கு?
கொண்டு வந்தெல்லாம் அவன் கையில கொடுத்துட்டேன். ஒரு நயா பைசா கூட கிடையாது. நீ அண்ணியை கூட்டிட்டு வீட்டுக்கு வா, நான் தாரேன். எவ்வளவு பணம் தான்?
ஆ, என் செலவுக்கு பணமா? உங்க அப்பங்கிட்டே கிடையாதாடா.
என்னது எங்க பணம்? உனக்கு யாரா? மூஞ்ச பாரு மூஞ்ச. கட்டின பொண்டாட்டி அனாதையாட்டம் பாலு மண்டபத்துல பச்சை குழந்தையோட கிடக்குறா. அவளை வீட்டுக்கு கூட்டுமேங்கிற அக்கறை இல்லை உனக்கு. பணம் பணம் ஏன் இப்படி சாவுற? நீ பெத்த குழந்தையுடைய மூஞ்சாவது கொஞ்சம் பாரு.
குழந்தை கொஞ்சம் எவன்டா பாப்பா? நான் லிப்ஸ்டிக் போட்ட முகத்தை தவிர பார்த்ததே இல்லை.
அண்ணே, நீ அண்ணியும் குழந்தைய வீட்டுக்கு கூட்டு வர போறியா இல்லையா?
அவளை கூட்டிக்கிட்டு தெருவுல வந்தா சிரிப்பான்.
அதை கட்டின பொண்டாட்டி இல்ல?
It's not my wife.
அது நீ பெத்த குழந்தை இல்லை.
எனக்கு குழந்தை பிறக்காதுன்னு டாக்டர் சொல்லிட்டான். It's not my baby. My baby. நான் அண்ணன்டா.
அண்ணன்டா. நீ செத்து போயிட்டா நீ தலையை முழுகிட்டோம்.
அப்படி பேசாதே.
அண்ணி, நீ சும்மா இரு. அவ எங்க போயிடுவான்? சுத்தி சுத்தி வீட்டுக்கு தானே வருவான்.
தம்பி, அப்படி எல்லாம் சொல்லாதடா, அவன் அண்ணன்டா.
அயோக்கியனுக்கு பேரு அண்ணனா? அம்மா அம்மா, இவன் ஏம்மா இப்படி பண்றான்? இவன் ஏம்மா இப்படி பண்றான்?
என்னடா செய்யறது? இவன் பிறந்து வளர்ந்ததுல இருந்தே இவனை நல்லவன்னு சொல்லி நான் கேட்கவே இல்லையடா தம்பி.
அம்மா அம்மா அம்மா, நீ அண்ணியை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போமா. நீ அண்ணி அண்ணி, நீங்க கவலைப்படாதீங்க. வீட்டுக்கு வந்தா எல்லாம் சரியா போயிடும்.
இல்ல தம்பி, பத்தினி தன்மை சக்தி வாய்ந்ததுங்கிறது உண்மையான. அவரே ஒரு நாளைக்கு வருவார். அது வரைக்கும் காத்திருப்பேன். ஊரெல்லாம் கூடி மறுத்தாலும் என் மனைவி என் மனைவின்னு அவர் உரிமை கொண்டாடுற காலம் வரும். அது வரைக்கும் இந்த மண்டபம் தான் எனக்கு வீடு.
என்னடா இப்படி அலங்கோலமா வர்ற? முத்து உங்க அம்மா வாங்க.
அந்த பாழ மண்டபத்துல பத்தினிக்கு மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அண்ணன் தம்பிகளுக்குள் அடிதடி வளர நீ காரணமாக இருக்க போகிறாயா? வேண்டாம் காவேரி, வேண்டாம். அழுவதற்கும் துடிப்பதற்கும் நீ பழக்கப்பட்டவள் தானே. இன்னும் என்ன யோசனை? பரந்த உலகில் விரிந்த மணற்பரப்பில் உன் கால்கள் நடக்கட்டும்.
ஐயோ காவேரி, காவேரி, டே தம்பி, டே முத்து, இங்க வாடா.
என்னம்மா என்ன
டேய், என்னடா காவேரி குழந்தையும் காணா? தம்பி
நீ குழந்தை காணுமா?
காணமே. ஐயோ, என் தலையில கல்ல போட்டுட்டு எங்கேயோ போயிட்டா போல இருக்கடா. நான் என்னடா பண்ணுவேன் தம்பி?
அம்மா அம்மா, நீ வீட்டுக்கு போம்மா, நீ வீட்டுக்கு. நான் அன்னையோட வந்து சேர்றேன்.
ஐயோ
ஆ மாமா, செத்த புள்ளிய கொண்டு அந்த வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டியா? உயிரோட இருந்திருந்தா இங்க நிப்பியா? என்ன சௌக்கியமா?
ஆ இருக்கேன் இருக்கேன்.
வீட்டு பெண் ஓடிட்டான்னு வேலைக்காரியை கட்டி அனுப்பிச்சுட்டு நீ பழைய காலத்து மாமாயா?
இல்ல நீ அசிங்கமா இல்ல?
மாப்பிள
பேசாதே. ஆள் மாத்தி கட்டி அனுப்பிச்சது எவ்வளவு பெரிய குத்தம் தெரியுமா? இந்தியன் பெனல் கோட் செக்ஷன் படி உனக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்னு தெரியுமா உனக்கு?
இப்ப நீ என்ன வம்பு வளர்க்கறதுக்குன்னு வந்திருக்கியா? என்னமோ என் பொண்ணு ஓடிவிட்டா, எனக்கு மானத்தை காப்பாத்த வேற வழி இல்ல, வேலைக்காரி கல்யாணம் பண்ணி வச்சேன்.
அப்பா மாப்பிள்ள ஓடிட்டானா வேலைக்காரன் கட்டி வச்சிருக்கியா? ஆள் மாத்திரம் பிசினஸ் பண்ற நீ. எவ்வளவோ காலமா சேகரிச்சு வச்சிருந்த என் மூணு அவுன்ஸ் மானத்தையும் தொலைச்சிட்டு.
இந்தாப்பா, அதை நான் கொடுத்துடுறேன், நீ பேசாம போ.
உங்ககிட்ட எது மானம்? இருந்த மானத்தையும் பொண்ணு எடுத்துன்னு போட்டாலே உன் மேல டேமேஜஸ் ஷூட் போடணும்.
இப்ப நீ என்னப்பா சொல்ற?
இப்ப எனக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ் வேணும். இருபதனாயிரம் ரூபாய்.
இருபதனாயிரமா? அடக்கடவுளே!
ஏன் அவர் பேங்க் வச்சிருக்காரு, அவர்கிட்ட கேக்குறியே? பணம் கொடுத்தா கூட இல்ல வீட்டை எழுதி கொடு.
ஏம்பா இது நியாயமா இருக்கா?
நியாயமா? போலீஸ் கூப்பிட்டுருவேன்.
போலீஸா? வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், போலீஸ் கூப்பிடாத. போலீஸ் வேண்டாம்.
மீச பெருசா வச்சிருக்கிற போலீஸ் பயப்படுறியே. பச்சை தமிழையா நீ?
பயப்படுறது இல்லப்பா, பயப்படுறது இல்ல.
பயப்படுறது இல்லை, அலறல. கையெழுத்த போடு, போடு கையெழுத்து.
என்னது?
சூதுவாது நம்ம கிட்ட கிடையாது. புடி பத்திரம் நான் வேற என்ன?
பத்திரமா? ஏம்பா எனக்கு இருக்கிறது இந்த ஒரே வீடு தானே.
எதுக்கு உனக்கு ஒரு வீடு? பொண்ணும் போயிட்டா எதுக்கு உனக்கு வீடு? கொஞ்ச நாள் அகதியா திரிய. புடி போடு, போலீஸ கூப்பிட்டுருவேன்.
வேண்டாம் வேண்டாம்,
போடு போடு. இங்க போடாத, எது மேல? புலி மேல போடு. புலிதான் நமக்கு சாட்சி. போடு.
பின்ன இந்த அநியாயத்துக்கு புலி சிங்கம் தான் சாட்சி இருக்கும்.
ம்
ஒரு மகளை பெத்ததுக்கே நான் இந்த அவதிப்படுறேன்.
கையெழுத்து நல்லா போடுறியா நீ? தலையெழுத்து தான் பாவம், நல்லா இல்ல. ம் சரி போ.
எங்க
எங்கயா? ஓட்ட விட்டு வெளியே போய.
ஏம்பா நான் எங்கப்பா போறது?
எங்கேயா போ, ஊட்ட எழுதி கொடுத்துட்டு எங்க போனா வேடிக்கையா இருக்குடா இது. போ போ.
அப்ப நாளைக்கு ஒரு நாளைக்கு டைம் கொடுப்பா.
ஒரு நாளைக்கு காலம்பரவா போயிடுவியா?
சரி
சரி, பதினஞ்சு ரூபாய் வாடகை.
வாடகையா?
பின்ன வாடகை இல்லாம சும்மா இருப்பியா?
வாடகை தான்.
என்ன சம்மதமா சொல்லு. கரண்ட் அதிகமா யூஸ் பண்ணக்கூடாது, பாத்ரூமுக்குள்ள நுழைய கூடாது, பாத்துக்கோ.
மணமக்கள் மாலைகளை எடுத்துக் கொள்ளுங்கள்.
அம்மா, அம்மா, கொஞ்சம் குடிக்க தண்ணி கொடுக்குறீங்களா?
இருங்கம்மா, கொண்டு வந்து தரேன்.
மங்கள மென்ப மனைமாட்சி மற்றத நன்கல நன்மக்கட் பேறு. தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண். பெண்ணிற் பெருந்தக்க யாவுள கற்பெனும் திண்மை உண்டாகப் பெறேன். மணமக்கள் மாலை மாற்றிக் கொள்ளுங்கள்.
கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
ஆள்போல் தழைத்து அருகுபோல் வேரோடி பேறுகள் பதினாறும் பெற்று நீங்கள் பெருவாழ்வு வாழ்வீர்களாக.
மணமக்களுக்கு சில பரிசு பொருள்கள் வந்திருக்கின்றன.
கொடுக்கலாமே.
கே எஸ் ரங்கநாதன் கூஜா, கோடம்பாக்கம் சங்கர் நல்ல வழியில் பணம் சம்பாதிப்பதெப்படி நூல், தம்பு நாயுடு வெறும் பத்திரம், ஆற்காடு பாலுமுதலியார் குடியும் குடித்தனமும் புத்தகம், காரை முத்து செட்டியார் குழந்தைகள் தேவை நூல், காவேரி அம்மாள் ஒரு மோதிரம்.
காவேரி, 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 இப்போதுதான் வந்தாயா? உன் கணவன் வரவில்லையா? உன் அன்புக்குரியவன் எங்கே? கடைசி வரையில் உன்னை கைவிட மாட்டேன் என்று கூறிய அந்த கணவன் எங்கே? காரில் வந்தாயா, இல்லை ரயிலில் வந்தாயா? இந்த பரதேசின் திருமணத்தை பார்ப்பதற்கு கூட மனம் வந்ததா?
யாரப்பா இது? ஏன் தலை குனிந்து கொண்டு நிற்கிறாள்?
ஒரு காதல் காவியத்தின் கதாநாயகி கணவன் சூடி முடித்த மலர்பாரம் தாங்க முடியாமல் தலை குனிந்து நிற்கிறாள். காவேரி, அன்று நல்லான் சொன்ன சொல்லுக்கு நல்ல மதிப்பு கிடைத்து விட்டது. கண்ணிலே கண்ணீர், கையிலே குழந்தை, கைதளர்ந்து மெய்தளர்ந்து காத்து வந்த பண்பிழந்து ஆரங்கே குளமெங்கே என்று தேடி அலைகின்ற நேரத்திலே என்னை வந்து சந்தித்தாய். இனி உனக்கு முடிவு ஒன்றுதான், மானம் போயும் உயிர் காவலா. ஓடு, ஓடிவிடு. உடன் பிறந்தால் மகளொருத்தி இறந்து விட்டாள் என்று உற்சாகம் கொள்ளுகிறேன். ஓடு காவேரி, ஓடு.
காவேரி, ஆத்திரத்தில் ஏதேதோ பேசிவிட்டேன், மறந்துவிடு. உன்னை நான் மன்னிக்காமல் வேறு மன்னிக்கப் போகிறார்கள். கவலைப்படாதே, உன்னை இன்னும் வாழ வைக்க முயற்சிக்கிறேன். வா காவேரி, வா.
கோடி கொடுப்பினும் குடிப்பிறந்தார் தம்மோடு கூடுவதே கோடி பெறும்.
ரூபான்னு மட்டும் தெரியுது, வக்கீல் நோட்டீஸ்னு தெரியுது, அப்புறம் ஒரு இளவும் தெரியலையே. இங்கிலீஷ்ல எழுதிருக்கா. இந்த படிப்பு எனக்கு இருந்தா நான் ஏன் எப்படி கஷ்டப்படுறேன்? ஏன் ஞானம், ஏன் ஞானம்,
அப்பா அப்பா அப்பா, ஞானத்துக்கு என்ன இளவு உண்டு?
இளவு வரல, சேட்டு சதல்லால் கிட்ட இருந்து அழைப்பு வந்திருக்கு.
யாருக்கு?
யாருக்கு? நம்ம வீட்டுக்கு. நாளைக்கு வந்து வாரண்டு வரும், நாளை அன்னைக்கு ஜப்தி வரும், அப்புறம் போலீஸ் வேன் வரும், இன்னும் என்னென்ன வருமோ. எவன் கண்டான்?
ம், வரும் வரும். ஆள் ஏமாந்தா ஏன் வராது? எந்த பயலாவது என் வீட்டு வாசல்ல காலை வச்சிருவானா?
காலையே வைக்கிறான். கடங்கார பசங்க கதவுக்கு மேல பூட்டை கொண்டு வைப்பான். அந்த மாதிரி செஞ்சிருக்காண்டி உன் மகன்.
ஐயோ, என்னங்க இப்படி கூச்ச போடுறீங்க? நம்ம கிட்ட என்ன பணமா இல்ல? ஊர்ல தெரிஞ்சா எவ்வளவு கேவலம். பேசாம பணத்தை கொடுத்துருங்க.
யாரை கொடுக்க சொல்றேன்? ஒரு கடங்கார பையன் மகளே பணத்தை கொடுக்க.
ம், எங்க அப்பா ஒண்ணு வாங்கின கடனை கொடுக்கலன்னு எந்த பையனும் வீடு கேட்டதில்ல. வாங்கின கடனை திருப்பி கொடுத்துட்டு தான் செத்து போயிருக்காரு.
அப்போ ஒரு வேலை செய், உங்க ஒப்பனை அந்த பணத்தை திருப்பி கொடுக்க சொல்லி சட்டம் போட.